பட்டா வாங்கிட்டீங்களா? எப்போ கொடுத்தாங்க?
நேற்று நேற்று முந்தா
எதுக்கு விஓ உங்களை கூப்பிட்டாங்களா? எதுக்கு கூப்பிட்டாங்க?
போய் வாங்குறது பட்டா
பட்டா ஆன்லைன் அனுப்பிடுவாங்களா? நீங்கள் எதுக்கு போய் வாங்குனீங்க?
இப்போ அனுப்பலையா, நாங்கள் தான் போனோம்.
எதுக்காண்டி? ரூபா எதுவும் கேட்டாங்களா?
ரூபா கொடுத்துட்டு மூவாயிரம் மூவாயிரம்.
எவ்வளவு? மூவாயிரமா?
ஆ, அது பட்டா போடுறது.
எதுக்கு? பட்டா ஆன்லைனில் கவர்மெண்ட் கொடுக்கும், அதுக்கு காசுலாம் கொடுக்க வேண்டியதில்லை.
அப்படியா? இதுதான் விவரம் தெரியாமல் தானேய்யா நான்
அப்படி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் விஓ மாட்ட பேசியிருப்போம்ல.
நீங்கள் வாரேன்னு சொன்னீங்க, நீங்கள் வரவே இல்லை.
நான் அந்த அம்மா இருக்கும், நான் ரூபா கேட்பாங்கன்னு எங்கே நினச்சேன்? நீங்கள் போய் மூவாயிரம் கொடுத்து, நீங்களே கவர்மெண்ட்டில் தானே பென்ஷன் ஆயிரத்தி இரநூறு வாங்கிட்டு இருக்கீங்க மாதம் மாதம், அப்புறம் எதுக்கு கொண்டு போய் மூவாயிரம் கொடுக்கிய?
ம் ஆமாப்பா, எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்லுங்க.
நான் விஓ மாட்ட கேட்கலாமா?
ஆ பாருங்க பாருங்க
கேட்கலாமா? அந்த அம்மாட்ட காமாட்சி அம்மாட்ட வாங்கின மூவாயிரம் திரும்ப கொடுத்துருங்கன்னு நான் சொல்லலாமா? விஓ கிட்ட சொல்லலாம்ல?
சொல்லுங்க. ம்
ஆ சரி, நான் நாளைக்கு அந்த அம்மாட்ட பேசிட்டு மூவாயிரம் திரும்ப வாங்கி தரேன்.
பட்டா எழுதுன அவங்க எழுதினது கொடுத்தோம்மா.
அது பட்டாலாம் பட்டா உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்தது, அந்த அம்மா கொடுத்தது கிடையாது.
அப்படியா?
பட்டாலாம் திரும்பி வாங்க மாட்டாங்க, பயப்படாதீங்க.
ம்
உங்கள்கிட்ட வாங்கின மூவாயிரம் நாளைக்கு தர சொல்கிறேன், சரியா?
சரி சரி
இனிமேல் அரசு அலுவலகத்தில் யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க.
சரி.
அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கு, நீங்கள் கட்டுற வரி பணத்தில் சம்பளம் கொடுக்கு.
ம் சரி.
அதனால் அது போக இதர விஷயங்கள் பணங்கள் கேட்டால் எந்த அரசு அதிகாரிக்கும் கொடுக்க வேண்டாம்.
ஆ சரி.
அப்படி கொடுத்தாங்க, கொடுத்தா தான் நாங்கள் வேலை பார்ப்போம்னு சொன்னால் எங்களை மாதிரி ஆட்கிட்ட வந்து சொல்லுங்கள்.
ம்
நாங்கள் அந்த அதிகாரிகிட்ட சொல்லி அந்த அதிகாரி மேலே அரசு படி நடவடிக்கை எடுப்போம். சரிதானா? பய எந்த அதிகாரியும் பார்த்து பயப்பட வேண்டாம்.
எவ்வளோ முடிவு எவ்வளோ திட்டங்கள் வந்திருக்குன்னு அது எவ்வளோ அதாவது அந்த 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 திட்டத்தை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஆ மூவாயிரம் ரூபான்னா சும்மாவாக இருக்கும்.
சும்மா என் எட்டு கேட்டாலும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு
ஆ.
ம்.
நான் அதை பார்த்து வரேன் இதை பார்த்து வரேன்னு சொல்லி சொல்லிட்டு அலையுது.